மனிதரில் புனித சென்ட் ஆண்டனி மேரி சக்கரியா ஆயிரத்தி ஐநூற்றி இரண்டாம் ஆண்டு இத்தாலியில் உள்ள செர்மோனோ என்ற இடத்தில் பிறந்தார். மத ஒழுங்குகளின் நிறுவனர் மற்றும் கிறிஸ்து நற்கருணை மற்றும் பாமர மக்களிடையே மத வாழ்க்கையை புதுப்பித்தல் ஆகியவற்றுக்கான பக்தியை ஊக்குவித்தார். கத்தோலிக்க திருச்சபையில் அவர் புனிதராக போற்றப்படுகிறார். இது அவரது பண்டிகை தினத்தை ஜூலை ஐந்து அன்று கொண்டாடப்படுகிறது. அந்தோனியா சக்கரியா இத்தாலியின் கிரமோனோ நகரில் டிசம்பர் ஆயிரத்தி ஐநூற்றி இரண்டில் லாசரோ மற்றும் ஆண்டோனியா பெஸ்காரிலோ சக்கரியா ஆகியோருக்கு பிறந்தார். அவர் அதே நாளில் கிரமோனோ கத்தீட்ரலில் ஞானஸ்தானம் பெற்றார். அநேகமாக அவரது மாமனார் டொமேசா சக்கரியா கதீட்ரலி நியாயமான ஆள். அவருக்கு இரண்டு வயதாக இருந்தபோது அவரது தந்தை இறந்துவிட்டார். அவரது குடும்பம் பிரபுக்கள் மேலும் ஏழைகள் மீது அவருக்கு இரக்கத்தை கற்பிப்பதற்காக அவரது தாயார் அவரை அல்மோனராக ஆக்கினார். கத்தீட்ரலுடன் இணைக்கப்பட்ட எபிஸ்கோபால் பள்ளியில் பயின்ற பிறகு அவர் பாவியா பல்கலைக்கழகத்தில் தத்துவத்தையும் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது முதல் பதுவா பல்கலைக்கழகத்தில் மருத்துவத்தையும் பயின்றார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கில் படிப்பை முடித்த பிறகு அவர் கிரமோனாவுக்கு திரும்பி மூன்று ஆண்டுகள் மருத்துவராக பயிற்சி செய்தார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில் அவர் பாதிரியாய் பதவிக்காக படிக்கத் தொடங்கினார். மேலும் போலோனோக்காவில் தனது இறை இறையியல் படிப்பை தொடர்ந்தார். பிப்ரவரி இருபது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது அன்று கிரமோனோ கத்தீட்ரலில் உள்ள செயின்ட் ஜோசப் தேவாலயத்தில் சக்கரியா பாதி பாதிரியாரராக நிருமி நியமிக்கப்பட்டார். முக்கியமாக ஏழைகளுக்கான மருத்துவமனைகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரிவதன் மூலம் அவரது அழைப்பை ஆராய்ந்த அவர் குவாஸ்டல்லாவின் அப்போது சிறிய கவுண்டி கவுண்டஸ் லூடோவிகா பெரோல்லாவின் ஆன்மீக ஆலோசகரான மேலும் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் மிலனுக்கு அவளை பின்தொடர்ந்தார். அங்கு அவர் ஆரிடேரி ஆஃப் எடம்ஸ் விட்டமின் விஸ்டமின் உறுப்பினரான அங்கு அவர் பார்டோலோமியா ஃபெரரி மற்றும் கியாகோமா ஆண்டோனியா மோரிஜியா ஆகியோரை சந்தித்தார். அவர்கள் வழிபாடுகளின் முக்கியமாக தார்சஸ் பால் இன் போதனைகளில் கவனம் செலுத்தி நற்கருணை மற்றும் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் மீதான அன்பை வலியுறுத்துகின்றன. அவர்கள் விரைவில் மற்றவர்களுடன் இணைந்தனர். அவர்கள் தங்கள் நம்பிக்கையின் அடிப்படைகளை அறிவுறுத்தினர். நகரத்திலும் பிற இடங்களிலும் உள்ள திருச்சபைகளில் பணி வழங்கினார். மருத்துவமனைகளில் நோயுற்றவர்களை கவனித்துக் கொண்டார். ஜக்கரியா தேவாலயங்களிலும் முனை தெரு முனைகளிலும் தவறாமல் பிரசங்கித்தார். மேலும் மிலனின் மாலை மூன்று மணிக்கு தேவாலய மணிகளை அடிக்கும் வழக்கத்தை புதுப்பித்ததற்காக பெருமை பெற்றார்.
வெள்ளிக்கிழமைகளில் இயேசுவின் பேரார்வம் மற்றும் மரணத்தின் நினைவாக அங்கு நடவடிக்கைகள் சில எதிர்ப்பை தூண்டின, ஆனால் குழு விடாமுயற்சியுடன் இருந்தது. மிலனில் இருந்தபோது அவர் மூன்று மத நிறுவனங்களுக்கு அடி அடித்தளமிட்டார். ஒன்று ஆண்களுக்கான செயின்ட் பால் ரெகுலர் பர்னபைட்ஸ் என பொதுவாக அறியப்படுகிறது, மூடப்படாத கன்னியாஸ்திரிகளின் ஒரு பெண் பிரிவு புனித பவுலின் ஏஞ்சலிக் சகோதரிகள் மற்றும் திருமணமானவர்களுக்கான ஒரு சாதாரண சபை செயின்ட் பால் லைட்டி, முதலில் செயின்ட் பால் திருமணம் என்று அழைக்கப்பட்டது. சில நேரங்களில் வட அமெரிக்காவில் அஸ்திரவாரங்களும் தவறாமல் சந்தித்தன, மேலும் பல பல்வேறு வகையான அப்போஸ்தலிக்க நடவடிக்கைகளில் ஒன்றாக ஈடுபட்டன. அவர்களின் நோக்கம் மத குருமார்கள் மற்றும் மதத்தில் தொடங்கி நலிந்த சமுதாயத்தின் சீர்திருத்தம் ஆகும். அவரது மரணத்திற்கு பிறகு அந்தோணி மேரி சக்கரியாவின் பரிந்துரையால் பல சிகிச்சைகள் கிடைத்தன. அவர் இறந்து ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அவரது உடல் அழியாமல் இருப்பது கண்டறியப்பட்டது. அவரது உடல் தற்போது இத்தாலியின் மிலனில் உள்ள செயின்ட் பர்னபாஸ் தேவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அவரது பண்டிகை நாள் ஜூலை ஐந்து அன்று கொண்டாடப்படுகிறது. இருபத்தி ஏழு மே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு அன்று ரோமில் போப் லியோ தேர்ட்டீன் அவர்களால் திரு அவையில் புனிதராக உயர்த்தினார். மருத்துவர்களின் பாதுகாவலரே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.